தென்காசி மாவட்டம் கருத்தப்பிள்ளையூர் கிராமத்தை சேர்ந்த ஆட்டோ டிரைவரான அந்தோணி பாக்யராஜ் ஆதரவற்ற முதியோர்களுக்காக தனது கிராமத்துல அன்னை தெரசா ஸ்டார் ஃபவுண்டேஷன் என்ற பேர்ல ஹோம் ஒன்று நடத்திட்டு வர்றாங்க. இன்னைக்கு இந்த ஹோமுக்கு தாங்க நாம வந்திருக்கோம். பெத்த பிள்ளைங்க வயசான பெற்றோரையே பாரமா நினைக்கிற இந்த காலத்துல ஆதரவற்ற முதியவர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள், சாலையோரங்களில் ஆதரவற்று தவிக்கும் முதியவர்களை மீட்டு தன்னோட அப்பா அம்மாவை கவனிக்கிற மாதிரி இந்த ஹோம்ல வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க அந்தோணி பாக்யராஜ்.
எல்லாருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் கடையனின் கருத்தப்புள்ளியூர்லேருந்து பேசுகிறேன். நான் ஆட்டோ டிரைவர். நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது டெய்லி ஒரு 5 பேருக்கு ஆட்டோ ஓட்டிகிட்டு என்னால் முடிஞ்சது சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் காய்ச்சல் ஏதாவது வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து 2 நாள் வச்சு பார்த்துட்டு மறுபடியும் கொண்டு விடுறதுக்கு இடம் இல்லை. பிறகு என்ன செய்ய, பஸ் ஸ்டாண்டில் அதே பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விடுற மாதிரி இருக்கும். இது நம்ம பண்ணுறதுலே பிரயோஜனம் இல்லை, இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்ட்டு ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து ஒரு 5 பேர் தங்க வச்சுருந்தேன். அப்புறம் 5 10 ஆச்சு, 15 ஆச்சு, இப்போ ஒரு 55 பேர்கிட்ட இருக்காங்க. ஒரு 5 பேரை வச்சு பராமரிக்கும் போதே நம்ம மாநகராட்சி, விகேபுரம் மாநகராட்சி மூலியமாக பாபநாசத்துலேருந்து அம்பாசமுத்திரத்துலேருந்து வரைக்கும் ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் தர்மம் எடுத்துக்கிட்டு இருக்கவங்கள, முடியாமல் இருக்கவங்கள எல்லாத்தையும் நான் எடுத்து ஒரு 20 பேரை எடுத்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். அது போக இதில் இருக்கவங்க எப்படின்னா தமிழ்நாட்டில் எல்லா பக்கத்துலேயும் இருந்து இருக்காங்க. கடையநல்லூர், தென்காசி, சிவகாசி, விருதுநகர், சுரண்டை, சங்கரன்கோயில், எல்லா ஊர்லேயும் இருந்து இங்கே ஆட்கள் இருக்காங்க. தாய் தகப்பன் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டு அங்கங்கே ரோட்டில் சுற்றுறவங்க, உடல் ரீதியாக பாதிப்படைஞ்சு முடியாமல் இருக்கவங்க, எல்லாம் ஆதரவற்றவர்கள். இவங்களை எல்லாத்தையும் வச்சு ஒரு 55 பேரை வச்சு இப்போ பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரோட உதவியில் அது போய்கிட்டு இருக்குது. ஒரு 8 இடம் நாங்கள் வாடகைக்கு போயிருக்கோம். எல்லா ஊர்லேயும் போய் கொஞ்சம் ஆனவுடனே காலி பண்ணும்பாங்க. ரொம்ப சிரமப்பட்டோம். இவங்களை அப்படியே தூக்கிக்கிட்டு அலைவேன் அங்கிட்டும் இங்கிட்டுமா ஒவ்வொருத்தரையாக 50 பேரை கூட்டிகிட்டு அலையன்னா எவ்வளோ சிரமங்கிற உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது சரி சொந்தமாக நம்ம இடம், எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் இடம் கிடந்தது ஒரு 8.5 சென்ட், அதில் நம்ம கட்டடம் கட்டுவோம்னு கட்ட ஆரம்பித்து இப்போ ஒரு 80% வேலை முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு 20% வேலை இருக்குது. அதுவும் ரொம்ப முடியாதவங்களெல்லாம் தனியாக வச்சு பராமரிக்கணும். அதுக்கு ஒரு செட்டும் சமையலுக்கு ஒரு செட்டும் போட வேண்டியிருக்கு. இது இந்த உதவி இல்லாமல் அது பண்ணாமல் இருக்குதேன். முடியாதவங்களுக்கு நம்ம எல்லாரையும் இவங்க நல்லா இருக்கவங்க கூட வச்சு பராமரிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால அவங்களுக்கு தனியாக வச்சு பார்க்கணும். இந்த உதவிகளை விட இப்போ அடுத்து ஒரு ஆள் எடுக்கணும் அப்படின்னா கூட உள்ள ஒரு பொருளாதார உதவி இருந்தால் தான் சரி நம்ம தைரியமாக கூட்டுவாங்க, நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு சொல்லலாம்.
ஒரு 5-6 பேர் வந்து ரொம்ப சுத்தமாக நடக்கவே முடியாதவங்க. அவங்களுக்கு வந்து பேம்பஸ் போட்டு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை ஃபுல்லாக அவங்கள குளிக்க வைக்கிறதுலேருந்து அவங்களுக்கு ட்ரெஸ் மாத்திர இருந்து எல்லா உதவிகளும் அனைத்து சாப்பாடு கொடுக்கறது கூட நாங்களே எல்லாமே பண்ணி தான் அவங்கள பாதுகாக்கிறோம்.
பொருளாதார உதவி எனக்கு எல்லாரும் பண்ணினீங்கனாலே இன்னும் அதிகமாக வேற வச்சு நான் பராமரித்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணுவேங்கிறத தென்காசி லைஃப் மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
இந்த ஹோமுக்கு உங்களால் என்ற பண உதவியோ பொருள் உதவியோ சாப்பாடோ வழங்க விரும்பினா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.